அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் மானுடம் போற்றும் மனிதம் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. மானுடம் போற்றும் மனிதம். மனித பிறப்பின் மகத்துவம், மனித நேயத்தின் தத்துவம், மாண்புகள் விளக்கும் சமத்துவம் நம் மானுடம் போற்றும் மனிதம். தடுக்கி விழுந்தவனை தாங்கிப் பிடிப்பதும் மனிதம், தகாது செய்பவனை தட்டிக் கேட்பதும் மனிதம். ஜாதி மதம் பாராது சமத்துவம் செய்வதும் மனிதம், ஜாதி வெறி பிடித்தவனை சமாதி செய்வதும் மனிதம். பசியில் தவிப்பவர்க்கு பரிவு காட்டுவதும் மனிதம், பாமர வர்க்கத்தினருக்கு படிப்பை வழங்குவதும் மனிதம். தோல்வியில் துவள்பவனை தூக்கி விடுவதும் மனிதம், தன்னலத்தை மறந்து தகைமை காட்டுவதும் மனிதம். அடிமைத்தனம் களைய அகிம்சை செய்வதும் மனிதம், அடக்குமுறை ஒழிய ஆயுதம் ஏந்துவதும் மனிதம். மனிதத்தை உணர்வோம், மனிதர்களாய் சிறப்போம். நன்றி, வணக்கம்.